car parking இல் விழுந்து நொறுங்கிய விமானத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் pennsylvania மாகாணத்தில் இயங்கி வரும் முதியோர் இல்லத்திற்கு முன்பாக இருந்த வாகன நிறுத்துமிடத்தில் விமானம் கீழே விழுந்து நொறுங்கியிருக்கிறது. கீழே விழுந்த சிறிது நேரத்தில் விமானம் தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. விபத்தில் சிக்கிய விமானத்தில் 5 பேர் இருந்தனர். அவர்கள் படுகாயத்துடன் மீட்கப்பட்ட நிலையில் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். விமானம் தீப்பிடித்ததை அடுத்து வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட கார்களும் தீப்பிடித்து எரிந்து சேதமடைந்தது. தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து அந்த பகுதி முழுக்க கரும்புகை எழுந்தது. விமானம் விபத்தில் சிக்கியதை அடுத்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் மீட்பு படையினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றனர். சிறிய ரக விமானம் விபத்தில் சிக்க என்ன காரணம் என்பது பற்றி இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. விபத்தில் உயிரிழப்பு எதுவும் ஏற்படாத நிலையில் அதில் பயணித்தோர் பலர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கின்றனர். தொடர்ந்து மீட்பு நடவடிக்கைகளும் விபத்திற்கான காரணங்கள் பற்றிய விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டிரம்பினுடைய நடவடிக்கைகளை நமது நாட்டில் அனுமதிக்கக்கூடாது என கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். கனடாவின் லிபரல் கட்சி மக்களின் பெரிய ஆதரவுடன் மார்க் கார்னியை நாட்டின் அடுத்த பிரதமராக தேர்ந்தெடுத்துள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கட்சியின் தலைமை தேர்தலில் 85.9% வாக்குகளுடன் அவர் வெற்றி பெற்றார். இதற்கு முன்னதாக பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி மாதம் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். ஜனவரி 7ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த அவர் தனது குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதற்கான விருப்பம் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளில் உள்ள நெருக்கடிகளை ஒப்புக்கொண்டு இந்த முடிவை எடுத்ததாக கூறியிருக்கிறார். வரும் அக்டோபர் மாதம் தேர்தல் நடைபெற உள்ள சூழலில் திடீரென அவர் பதவி விலகியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழலில் அவரை தொடர்ந்து அடுத்த பிரதமராக யார் ஆகப் போகிறார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் கனடாவின் புதிய பிரதமராக மார்க் கார்னி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வரும் சில நாட்களில் பிரதமராக அவர் பொறுப்பேற்கவும் இருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கட்சியின் தலைமை தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு உரையாற்றும் போது முதலிலேயே அவர் அமெரிக்காவை எச்சரித்தது தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்றதிலிருந்து கனடாவுக்கு எதிராக அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக சீனா, மெக்சிகோ, கனடாவுக்கு 25% சுங்க வரியை விதிக்க உள்ளதாக அறிவித்திருந்தார். அமெரிக்காவின் உள்நாட்டு தொழில்கள் பாதுகாக்கப்படும் என்பதால் கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இந்த வரியை விதிக்க தான் முடிவு செய்திருப்பதாகவும் திட்டவட்டமாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை நேற்று சந்தித்த கனடாவின் புது பிரதமர் மார்க் கார்னி, அமெரிக்கா நம்முடைய இயற்கை வளங்களையும் நம்முடைய குடிநீரையும் நம்முடைய நிலத்தையும் கனடா முழுவதையும் தனதாக்கிக் கொள்ள விரும்புகிறது. இது அவர்களுடைய நடவடிக்கையை பார்க்கும் போதே நமக்கு தெரிகிறது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கனடாவின் தொழிலாளர்களையும் குடும்பங்களையும் வணிகங்களையும் பாதிக்க வைக்கும் விஷயங்களை தான் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறார். எனவே அவருடைய நடவடிக்கைகளை நாம் எந்த காரணத்திற்கும் அனுமதிக்க கூடாது, அவரை தடுக்க வேண்டும் என பல்வேறு விஷயங்களை ட்ரம்புக்கு எதிராக பேசியிருப்பது உலக அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.